இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவுத் திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் அவர்களால் ஆடியேட்டர்ஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் பொதுமக்களிருந்து பணம் பெற்றுக்கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையிலிருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை පාරමිතු ස්ථාවර ියොතු විහත දෙක ඇතේ ප්‍රශ්න ගරු රවී කරණාණයක මහතා ගරු වෛද්‍ය රාමනාද නංචුනා මහතා good you, speaker and, uh, um, good to all uh, members of this chamber I will read uh, my uh, interval பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தேழு ரெண்டிற்கு அமைவாக பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரிடம் கேட்கப்படுகின்ற வினாக்கள் கௌரவ பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரவர்களே வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கான ஒரே ஒரு புற்றுநோய் வைத்தியசாலையாக தெள்ளிப்பலை வைத்தியசாலை அமைந்திருக்கிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையின் ஒரு பகுதியாக புற்றுநோய் பிரிவு இயங்கி வருகிறது வைத்தியசாலை மாகாண அமைச்சின் வரும் பி பிரிவு ஆதார வைத்தியசாலையாகும் இந்த வைத்தியசாலையில் பொருளாளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை கடமையாற்றுவதில்லை இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்களின் கீழ் மற்றும் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் பாத்திரன் அவர்களின் கீழும் நிர்வகிக்கப்பட்டு மத்திய அரசினால் நிர்வகிக்கப்படுகிறது இந்த வைத்தியசாலையிலே புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் இந்த வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவுக்கான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்ட வங்கி கணக்கிழக்க புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டிருப்பதும் அதை என்னால் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் சமர்ப்பிக்க முடியும் அது தவிரவும் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் புற்றுநோய் பிரிவுக்கான மாகாண பொதுச் செயலாளர் அவர்கள் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருந்தும் இதுவரை சுகாதார அமைச்சினூடாகவும் அதேநேரம் நேரம் ஊழல் ஆணைக்குழுவாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கடந்து முறையிட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்பும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை இது இந்த அரசாங்கம் தெற்கில் மட்டும் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை பயன்படுத்தி அரசியல் ரீதியான பழிவாங்குகளை மேற்கொள்கிறது என்பதற்கு சிறந்த உதாரணமாக பொதுமக்களால் எடுத்துக்கொள்ளப்படக்கூடும் ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரிடம் பின்வரும் கேள்விகளை கேட்க விரும்புகின்றேன் முதலாவது கேள்வி இந்த விடயம் தொடர்பாக இலஞ்ச ஆலை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி இன்று வரை சம்பந்தப்பட்ட இரு இரு வைத்தியர்களும் கைது செய்யப்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் அழகிற்கு பொதுமக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அரசாங்கத்தின் கணக்கில் வாய்ப்பிலிடப்படாத பணம் எவ்வளவு இந்த நிதி மோசடி தொடர்பாக இளஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஆராய அதிகாரம் உண்டா மூன்றாவது புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் கிருசாந்தி அவர்களால் ஆடிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் இருந்து பணம் பெற்றுக்கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையில் இருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை நான்காவது கேள்வி ஒரு வைத்தியசாலையின் கன்சல்டன் ஒருவர் பொதுமக்களிடமிருந்து நன்கொடையினை வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியாமலும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் மற்றும் பிடிஎச்எஸ்க்கு தெரியாமலும் பெற்றுக்கொண்டு நிதி நடவடிக்கையில் ஈடுபட முடியுமா ஐந்தாவது கல்வி அந்த வைத்தியசாலையில் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் கட்டட ஒப்பந்தக்காரர் இருவருக்கும் இடையே ஒப்பந்தமின்றி தனிப்பட்ட ரீதியில் முப்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தம் ஒன்றை வைத்தியர் கேதீஸ்வரன் ஆடியேஜர் செய்திருப்பார் என்பது தங்களுக்கு தெரியுமா செய்திருக்கிறார் என்பது தெரியுமா அவ்வாறான ஒப்பந்த ஒப்பந்தம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிக்கு முறைப்பாடாக என்னால் வழங்கப்பட்டும் ஏன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை கூற முடியுமா ஆறாவது கேள்வி இந்த விடயங்கள் தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் பாராளுமன்றத்திலும் மேலதிகமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு செய்யப்பட்டு இதுவரை சம்பந்தப்பட்ட வைத்தியர் இருவரும் கைது செய்யப்படாதது ஏன் ஏழாவது கேள்வி தங்களுடைய அரசாங்கம் இவ்வாறான திட்டமிட்ட ஊழல்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்காமலும் விசாரணை மேற்கொள்ளாலும் இருப்பதற்குரிய காரணம் என்ன எட்டாவது கேள்வி இனிமேலாவது இது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட கணக்கிலக்கம் ஆராயப்பட்டு கட்டட ஒப்பந்தம் ஆராயப்பட்டு அவர்களை கைது செய்து නිීමට නඩවඩි කලි උත්පත මරීම ඉන්ද්‍රේලයෙන් නන්්‍රී ගරු අමා්‍යතුම. ගරු කථනායකතුමනි මේ පිළිබඳව මට දින දෙක අවශ්‍යයි විශේෂෙන් මහජනාරක්ෂාව තයන්සට අ දාල කොටසට පිළිතුර දෙන්න හැකයාව තියෙනවා අල්ලසා දූෂණ විමස කමිසම ස්වාධන කොමිසමක් ඔබ පොලිසියට පැමිල්ලි ඉදිරිපත් කරලා තියෙන නංෝ සීයිඩියකට පිරිිබඳව විස්තරක් දුන්නොත්මට අල්ලසා දූෂණ මර්සන කොමිස සම්බන්ධෙන් මහජනා රක්ෂය ඇතතර ගැන නෙනෑ නමුත් අනිත් කොටසට මම දින දෙවක් ඇතුරතට පිළිතුර සපයදර උමන්දරතුමා ර ප්‍රශ්නය කකාහන්න පුළන්ද මේ පිළිතුර ලවා දෙනට ඉට පසේ මේකට අදාලම ප්‍රශ්නය පැනගේ දා දාල ප්‍රශ්නෙක්තමහට හන් පස්සන පිතුර ඔබ ගරු අමාත්‍යතුමා දිනඉල්ලු අනේද ඒකින් පශාපී ගරුමන්තයතුමා නග අමාත්‍යන්ස නිවේදන තරම කටයුතු සසාහ ්‍රීඩා අමාත්‍යය ගරු සුනිල්කු මාර ගමගේ ම හතා ගරු කථනායකතුනි ජාත්‍යන්තර තර්මත් දිනයට අදාලව